ஏன் சுமித்ரா, உங்கள் அம்மாவும் என் ஃப்ரெண்டோட அம்மாவும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களாம்ல? ஊரே கூடிருச்சு இந்த எல்லாரும் பேசிக்கிறாங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்கிறானுவ, என்ன சண்டை?
என்ன சண்டைனே தெரியலடா மணிகண்டா. உங்க அம்மாவும் உன் ஃப்ரெண்ட் அம்மாவது அந்த சுந்தரி அம்மாவும் ரெண்டு பேரும் சரியான சண்டை. ஒரு தம்பி வந்து என்னை வந்து கூப்பிட்டான், சண்டை வளர்த்துறாங்க உங்க அம்மாவும் அந்த சுந்தரி அக்காவும். போய் பார்த்தா சரியான சண்டை, ரெண்டும் ஓய மாட்டேங்குது. அப்படி இப்படின்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன், ஊரே கூடிடுச்சு.
என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்கிறானுவ, சரியான சண்டை, ரெண்டு பேரும் வம்பு வளர்த்துக்கிட்டு அடிக்காத குறை ஒன்று தான், அப்படி சண்டை வளர்த்துக்கிட்டோண்டு. நல்ல வேளை எங்கள் அம்மா வந்து பார்த்தாங்களா?
உங்க அம்மா வந்து எந்த மாதிரி தெரியலையடா மணிகண்டா, நான் சரியா கவனிக்கலையே.
நல்ல வேளை எங்கள் அம்மா வந்து பார்த்துருக்க கூடாது, பார்த்தாங்க தொலைஞ்சிச்சு.
ஏன்டா மணிகண்டா, அம்மா வந்து பார்த்தா என்ன?
என்னது பார்த்தா என்னவா? பார்த்தாங்க நம்ம கல்யாணம் நடந்த மாதிரி தான்.
என்னடா மணிகண்டா இப்படி சொல்ற?
ஆமாம், ஏற்கனவே எங்கள் அம்மா என்கிட்ட லட்சுமிக்கு வாய் பெருசு, அதுகிட்ட பேச்சு கொடுத்து மீற முடியாது, அது பொண்ணை வானாண்டே சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஏதோ எங்கள் அம்மா சமாதானப்படுத்தி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி சண்டை வளர்த்து இருந்தால் எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? நமக்கும் ரெண்டு பேருக்கும் எப்படி கல்யாணம் நடக்கும்?
என்னடா மணிகண்டா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற?
ஆமாம் சுமித்ரா, நமக்கு கல்யாணமே நடக்காது. நம்ம அம்மா கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க என் அம்மா. அதனால உங்கள் அம்மாட்ட சொல்லி ஒழுங்கா இருக்க சொல்லு. ஏன் அப்படி ஊர் வம்பெல்லாம் வளர்த்துட்டு கிடக்குறாங்க?
நானாடா ஊர் பொம்பளை வளர்க்க சொல்றேன், அந்த பொம்பளை கேட்க மாட்டேங்குதுடா.
அப்படி என்னதான் சண்டை ரெண்டு பேருக்கும்?
எங்க அம்மாவே என்ன சண்டைன்னு தெரியலங்கிறாங்கடா.
என்னது என்ன சண்டைன்னு தெரியலையா? என்ன சண்டைன்னு தெரியாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
அந்த சுந்தரி அம்மா வந்து எங்க அம்மா கிட்ட ஏதோ சொல்ல வந்துச்சான், சொல்லவே இல்லையா செய்திய? சொல்லாமையே என் அம்மாக்கு கால உழுலியா செவிடி கூடின்னு பேச, எங்க அம்மா பேச அது பேச சண்டையா பிடிச்சாண்டா.
என்ன அது இப்படி இல்லாம பேசிக்காங்க? சரி என்னண்டா அப்ப கேட்கல, உங்க அம்மாவும் கேட்கல, அவங்களும் சொல்லல.
இல்ல, இந்த சுந்தரி அம்மா சொல்ல வந்ததுதான். அது என்ன சொல்ல வந்துச்சு, என்ன செய்தின்னு தெரியல. எங்க அம்மாவும் அந்த செய்தியை கேட்கல. அதுக்குள்ள ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துருச்சு.
நல்ல கதை போ.
என்னடி இது, இந்த நாளில் போய் இப்படி மழை பெய்யுது? பனி தான் பெய்யும். பங்குனி மாதம் பனி குளிர் பல்லெல்லாம் நடுக்கும்னு சொல்லாங்க. பங்குனி மாதம் பல்லெல்லாம் நடுக்குது குளிருன்னு சொல்லாங்க. இது என்னடா இப்போ மழை பெய்யுது? நைட்டுலாம் ஒரே மழைப்பா. ஆமாக்கா, வெயில் இறக்கிற நாளில் போய் பனி பெஞ்சாலும் பரவாயில்ல, மழை பெய்யுது, நச நசன்னு இருக்கு. கடத்தூருக்கெல்லாம் போகிறதுக்கு எரிச்சலாக இருக்குக்கா. ஒரு பைய வர எடுத்துட்டு வராம இருந்தாச்சு கடைக்கு போவேன். ஆமாக்கா, குடம் எடுத்துகிட்டு வந்தோம், பைய எடுத்துகிட்டு வரல. வா, ஏதாவது பிளாஸ்டிக் பையில வாங்கிக்குவோம். ஏ உமா, அது போட்டோம். சுந்தரி அக்காட்ட கேட்டியாடி என்ன சண்டைண்டு? ஏன்க்கா, அதுதான் சொல்லவே மாட்டுதே. அவள் அம்மா மோகாரி சொல்கிற அம்மாட்ட அம்மா கோவமா இருக்காங்க, நீ கேட்டு பேச்சு வாங்கி குட்டிக்காதுன்னு கேட்குறா. அது வேற நான் கேட்க போய் என்ன வந்து பிடிக்க எடுத்துச்சுன்னா நான் என்ன செய்யறது? நான் நினச்சிட்டு இருக்கேன்க்கா, லட்சுமி அக்காட்ட போய் என்ன சண்டைன்னு கேட்கலான்ட்டு இருக்கேன்க்கா. ஏண்டி லட்சுமி அக்காட்ட கேட்டா அது சொல்லமா? அது ரெண்டு தானே சண்டை வளர்த்துட்டு வந்துருக்கு. கேட்டால் சொல்லுது, கேட்டு பார்க்கலான்ட்டு பார்க்குறேன். அப்படின்னா போய் கேட்டு பாரு என்னாண்டு. எனக்கும் அது என்ன சண்டைன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆவலாக இருக்குடி. உங்களோட எனக்கும் ஆவலாக இருக்குக்கா. அது என்ன சண்டைன்னு தெரிஞ்சால் தான் எனக்கும் மனசு நிம்மதியாக இருக்கும். போய் லட்சுமி அக்காட்ட கேட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லு. இன்னைக்கு போக முடியாது, மழை பெய்யுது. நாளை மறுநாள் போய் கேட்குறேன்க்கா. கேட்டுட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். சரிடி. அம்மா, நேற்று நீ அந்த லட்சுமி அக்காவும் சண்டை வளர்த்துக்கிட்டீங்களாம்ல? ஏம்மா இப்படி சண்டை வளர்த்துருக்கிற? என் பயிலுவெல்லாம் கிண்டல் பண்ணுறானோ என்ன? உங்கள் அம்மா ஏன் இப்படி சண்டை வளர்க்குறாங்கன்னு.
உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்?
ஊர் ஜனமே வேடிக்கை பார்த்துருக்கே, அப்போ எனக்கு தெரியாதா? எல்லாரும் தான் சொல்லுதுவா, உங்கள் அம்மா சண்டை வளர்க்குறாங்க சண்டை வளர்க்குறாங்க, ஏன் இப்படி கண்டு கத்திட்டு இருக்கிற? ஊர் ரொம்பலாம் ஏன் இப்படி வளர்த்துட்டு வர? உன்னோட பெரிய தொல்லையா இருக்குமா இப்படி கண்டு சண்டை போட்டுட்டு வர?
ஏ, உனக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இருடா.
என்ன எனக்கு ஒன்றும் தெரியாது? என்ன தெரியாது? உன்னோட தொந்தரமா போதுச்சுமா. இந்த ஊர்லயாச்சும் இப்படி சண்டை வளர்த்து நிற்பாங்களாமா எல்லாரும்? அதான் ஊர் ஜனமே வேடிக்கை பார்க்குற மாதிரி சண்டை வளர்த்துருக்கிய. உன்ன மாதிரி ஒரு அம்மா வேணா பார்த்ததே இல்லை போ.
பார்த்ததே இல்லையா? இப்ப பாரு.
நல்லா தான் மாமன் பேசுகிறான், அது எங்க காதுல வாங்க போகுது?